வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கு ஒரு அருமையான படைப்பு. கோவை மாவட்டம் சக்தி சாலை, சரவணம்பட்டியிலிருந்து துடியலூர் சாலை வழியாக KEERNATHAM ரோடு, சங்கரா கல்லூரி மிக அருகிலேயே இரண்டு சைட் விற்பனைக்கு வந்துள்ளது. ஒன்று ஐந்து சென்ட், மற்றொன்று ஐந்து புள்ளி ஐந்து சென்ட். இந்த இடம் மிகவும் சிறப்பான இடம். ஏன் என்றால் கல்லூரிகள், பள்ளிகள், IT park மற்றும் ஏராளமான குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. ஆகவே நீங்கள் வந்து பாருங்கள். அழகான குடியிருப்பு மத்தியில் நீங்கள் ஒரு வீட்டை அமைத்துக் கொள்ளுங்கள். பாருங்கள் பாருங்கள். இதன் விலை பதினாலு லட்சம் மட்டுமே. வணக்கம்.